முன்னணி நடிகரோட வீட்டில் நடந்த ஒரு துயர சம்பவம் பற்றின தகவல் தான் இப்போ வெளியாகியிருக்கு. யார் அவர், என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி முழு தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். தமிழ் சினிமாவில் காமெடி மற்றும் குணச்சித்திர வேடங்களில் நடித்தது மூலமாக பிரபலமாக இருக்க நடிகர் தான் kali venkat. ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷங்களாகி நிறைய கதாபாத்திரங்களில் நடித்து தமிழ் சினிமாவில் தனக்குன்னு ஒரு இடத்தை இப்போ தக்க வச்சிருக்காரு. அஜித், விஜய் உட்பட பல முன்னணி நடிகர்களோட இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. லாஸ்ட்டாக அட்லி தயாரித்த பேபிஜான் படத்துலேயும் இவர் நடிச்சிருந்தார் அப்படிங்கிறது அந்த படம் பார்த்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படி இருக்க நிலையில் நடிகர் காளி வெங்கட்டோட தாயார் விஜயலட்சுமி அவங்க காலமான செய்தி தான் இப்போ வெளியாகியிருக்கு. உடல்நலக்குறைவால் சிகிச்சை பெற்று வந்த அவங்க காலமாகிட்டதாக சொல்லி சொல்லப்படுது. kali venkat தாயார் மறைவு செய்தியை கேள்விப்பட்ட திரையுலக சார்ந்த பலருமே சமூக வலைதளங்கள் மூலமாக இரங்கல்களை தெரிவிச்சிட்டு வராங்க. நாங்களும் majatamil சார்பாக எங்களோட ஆழ்ந்த இரங்கல்களை இங்கே பதிவு பண்ணிக்கிறோம்.